ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். திருமாவளவன் வந்து ஒரு கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு அவங்க நெத்தியில் விபூதி விட்டு விட்டாங்க. அதை மறுக்கலை, ஏற்றுக்கிட்டார். அதே சமயம் வெளியில் வரும்போது ஒரு தம்பதிகள் வந்து செல்ஃபி எடுக்கிறதுக்காக அவர்கிட்ட வந்து நிற்கிறாங்க. உடனே அவர் என்ன செய்தார்? நெத்தியில் இருக்கிற அந்த விபூதியை அழிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் போஸ் கொடுக்குறாங்க. இதுக்கு விளக்கம் சொல்லியிருக்கிறாரு. மறுநாள் எல்லாரும் கேள்வி கேட்ட உடனே பதில் சொல்லியிருக்கிறாரு. அதுவும் அண்ணாமலை வந்து மதுரையில் முருகன் மாநாடு நடந்தபோது இதை பேசி கிளி கிளின்னு கிழிச்சார். அதில் என்ன விளக்கம் கொடுத்துருக்கிறாருன்னா, இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம். ஒரு நெத்தியில் நானும் ஒரு 4-5 மணி நேரமாக நிற்கிறேன், வேர்த்ததுனால நான் நெத்தியில் உள்ளதை அப்படியே வேர்வையை தொடச்சேன், மற்றபடி நான் வந்து விபூதியை அழிக்கலைன்னு சொல்லி ஒரு பொய்யான ஒரு தகவலை கொடுத்துருக்கிறார். அதாவது விபூதியை அழிக்க, வேர்வையை அழிக்கணுன்னா என்ன செய்வாங்க? ஒத்தி எடுப்பாங்க. அல்லது விபூதியை அழிக்கக்கூடாதுன்னு சொன்னால் நம்மெல்லாம் என்ன செய்கிறோம்? ஒரு ஏற்கனவே மொபைல் கையில் இருக்குது, அதை ஆன் பண்ணி ஃபோட்டோ இதுக்குள்ளே போயிட்டு அல்லது மிரருக்குள்ளே போயிட்டு விபூதிக்கு பாதகம் இல்லாமல் வேர்வையை ஒத்தி எடுக்கலாம். ஆனால் இவர் செஞ்சதில் வந்து நம்ம வந்து அவரை வந்து குத்தம் சொல்ல முடியாது. ஏன்னா அவர் இந்துவே கிடையாது. அவர் என்ன செய்கிறாருன்னா, அதாவது இந்துங்கிற போர்வையில் இந்துக்களோட சலுகைகளை அனுபவிக்கணும், அதே மாதிரி ரிசர்வ் தொகுதியில் போட்டியிடணும் அப்படிங்கிறதுக்காக பேருக்கு இந்துன்னு சொல்லிக்கிட்டு திரியிறாரே தவிர அவர் இந்துவான்னா கண்டிப்பாக கிடையாது. இதுக்கிடையில் பௌத்தங்கிறாரு, அதுங்கிறாரு, இதுங்கிறாரு, ஊரை ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறாரு. இவங்கெல்லாம் எதுக்கு அரசியல் நடத்துகிறாங்கன்னு எனக்கு தெரியல. நான் முன்னாடி அம்பத்தூரில் இருக்கும்போது இந்த ஆளை பார்த்துருக்குறேன். அந்த ஒரு ஆபாய் சப்பலை போட்டுக்கிட்டு மக்களை பூரா ஏமாற்றிக்கிட்டு பேட்டி கொடுத்துக்கிட்டு இருப்பார். அந்த அம்பத்தூர் தொழில்பேட்டையில் நல்லா வசூல் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு சொல்லிகிட்டு இருப்பார். நானே கண் கூட பார்த்துருக்குறேன். இப்போ ஒரு கட்சியை ஆரம்பித்து என்ன செய்கிறாரு? நாடகம் நடத்திக்கிட்டு இந்த மாதிரி இந்துக்களுக்கு விரோதமான காரியங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. மதம் மாற்றுதலும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால் இவரை நாம் வந்து விபூதி வச்சாலும் சரி, குங்குமம் வச்சாலும் சரி, அதை ஒழிச்சாலும் சரி, அதை அழித்தாலும் சரி, நம்ம அதை பற்றி கேள்வி கேட்கவோ அதை பற்றி சிந்திக்கிறதுக்கோ நமக்கு வந்து அது அர்த்தமில்லாத ஒரு வேலை. அவர் எக்கேடு கெட்டு போனாலும் நமக்கு அதை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் விஷயம் நடந்தது என்னங்கிறத சொல்கிறதுக்காக இதை சொல்ல வேண்டியிருக்குது. இந்த மாதிரி இந்து விரோதிகளுக்கு நீங்கள் ஓட்டு போட்டு செய்கிறது வந்து அவங்கள மறுபடியும் ஆட்சியில் கொண்டு வந்து விட்டு இவரை எம்பி ஆக்கி பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பி வடை திங்கிறதுக்கு தான் போகிறாங்க. இவங்க என்னத்தங்க கிழிச்சாங்கன்னு தெரியல. அதனால் இந்த மாதிரி இந்து விரோதிகளை தயவுசெய்து இனிமேல் சப்போர்ட் பண்ணவே பண்ணாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.